அண்ணா, எனக்கு பசிக்கிற மாதிரி இருக்கு அண்ணா.
அப்ப என்னம்மா சாப்பிடலாம்? நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா இல்ல பானிபூரி சாப்பிடலாமா? டேய் மகேஷ், ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்டா, சில்லுன்னு இருக்கும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிடலாண்ணா, நல்லா இருக்கும்ண்ணா.
சரிம்மா சரிம்மா தங்கச்சி, சாப்பிடலாம். நான் போய் அப்பா கிட்ட கேட்டுட்டு வரேன். அப்பா அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தாங்கப்பா.
ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம் எல்லாம் வேணாம்டா, தண்ணியில வேற ஆட்டம் போட்டிருக்கீங்க, சளி பிடிக்கும். வேணாம் வேணாம், அப்புறம் ஸ்கூலுக்கு போக முடியாது, கோல்டு வேற பிடிக்கும். வேணாம் வேணாம்.
சுப்பு, பசங்க தான் ஆசைப்படுறாங்கல்ல, வாங்கி கொடுங்கண்ணே.
இல்லை பிரியா, இப்படிதான் ஒரு நாள் ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னு வாங்கி கொடுத்து அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஜுரம் வந்துருச்சு. அதனால தான் இப்போ நான் வாங்கி தர யோசிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சுப்பு, நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ சரி, வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட போகலாம்.
அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தர சம்மதம் சொல்லிட்டாரு. அப்பா thanks அப்பா. ஏய் ஏய் தங்கச்சி, அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லிட்டாரு. வாங்க நம்ம போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம்.
அப்படியாண்ணா? ஏய் ஜாலி ஜாலி. சுரேஷ் அண்ணா வாங்க, நம்ம மூணு பேரும் போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். சுப்பு, அங்கே பார்த்தீங்களா பசங்க நீங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னோன்னே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க.
ஆமாம் பிரியா, ம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கல்ல.
ஆமாங்க.
டேய் எனக்கு வேணாம்டா, நீங்க மட்டும் போய் சாப்பிடுங்க.
ஏன் நான் வேணாம் சொல்கிறீங்க?
இல்லம்மா எனக்கு வேணாமா. டேய் சுரேஷ் வாடா, எங்க அப்பா தானே வாங்கி தர சொல்லிருக்காரு. வா நம்ம மூணு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்டா, ஏன்டா இப்படி பண்ற? சரி அப்ப இருடா, நான் எங்க அம்மா கிட்ட போய் கேட்டுட்டு வந்துடுறேன். அம்மா ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா அம்மா?
ம், ஐஸ்கிரீம் சாப்பிடலாமே.
அப்படியாம்மா? ஏய் சூப்பர்மா, சாப்பிடலாமா? ஓகே. சரியான அம்மா பைத்தியம் அவன். அம்மா கிட்ட கேட்காம எதுவும் செய்ய மாட்டான். அதான் அம்மா கிட்ட போய் கேட்க போயிட்டான். மகேஷ் சரிடா, ஐஸ்கிரீம் சாப்பிட எங்க அம்மா ஓகே பண்ணிட்டாங்க. சாப்பிடலாம் நம்ம மூணு பேரும், வாங்க வாங்க.
<laughs> உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும் தங்கச்சி?
உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும் தங்கச்சி? டேய் சுரேஷ், உனக்கு என்னடா ஐஸ்கிரீம் வேணும்? அண்ணா எனக்கு ஒரு சாக்லேட் ஃப்ளேவர். அண்ணா எனக்கும் சாக்லேட் ஃப்ளேவர் அண்ணா.
என்ன பசங்களா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டோம்ப்பா. ஆ வாங்கிட்டோம்ப்பா.
அப்பா எனக்கு இன்னொரு ஐஸ்கிரீம் வேணாம்ப்பா. பாப்பு போதும் பாப்பு, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா போதும், நம்ம இன்னொரு நாள் சாப்பிடலாம், சரியா? ம் சரிம்மா. Good girl.